How are you? இன்னைக்கு Palavithamaana Samayal பார்க்க போகிறோம். இன்னைக்கு எங்கள் அம்மா முருங்கைக்காய் கூட்டு வைக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இப்போ நம்ம முருங்கைக்காய் கூட்டு பார்க்க போகிறோங்க. எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய், வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பச்சை மிளகா, மஞ்சத்தூள், சாம்பார் தூள் 1.5 ஸ்பூனு எல்லாம் எடுத்து வச்சுருக்கேங்க. எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. வடைச்சட்டி காஞ்ச பிறகு எண்ணெய் ஊற்றலாங்க. வடைச்சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூனு கடுகு போட்டிருக்காங்க. கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ கடுகு நல்லா பொரியுதுங்க. 2 பச்சை மிளகாய் போடுறேங்க. இப்போ வெங்காயம் போடுறேங்க. ஒரு வெங்காயங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடுறேங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு கிண்டிட்டு அடுத்து முருங்கை போடுறாங்க. முருங்கைக்காய் எண்ணெயில் கொஞ்ச நேரம் வேகட்டுங்க. நல்லா வதங்கட்டும். இப்போ மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உப்பு போடுறேன். இப்போ சாம்பார் தூள் போடுறேங்க, 1.5 ஸ்பூன். இப்போ நல்லா வதங்கிடுச்சுங்க. தக்காளி போடுறேங்க, 2 தக்காளி. தக்காளி போட்டு நல்லா கிண்டியிருக்கேங்க.
கொஞ்சமாக தண்ணி ஊற்றுறேங்க. நல்லா கிண்டி மூடி வச்சிடலாம் ஒரு 10 நிமிஷம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடி பிடிக்கல. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டுங்க. இன்னும் வேகலை, இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். மூடி வைப்போம். மறுபடியும் ஒரு 10 நிமிஷம் மூடி வைக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாமா எப்படி வந்திருக்குன்னு. இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்கட்டுங்க. பார்த்தா வேகாத மாதிரி தான் இருக்குது. இங்கே பாருங்க, இன்னும் கொஞ்சம் வேகணும். மறுபடியும் மூடி வைக்கலாங்க, வேகட்டும். இப்போ வெந்துருச்சான்னு பார்க்கலாங்க. வெந்துருச்சுங்க. நல்லா கிரேவி மாதிரி ஆயிடுச்சு பாருங்க. அவ்வளோதாங்க, முருங்கைக்காய் கூட்டு ரெடிங்க. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.
இப்போ முருங்கைக்காய் கூட்டு ரெடிங்க. இதில் மேலே கொத்தமல்லி தூவி பரிமாறினீங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா ஒழுங்கா பண்ணி எனக்கு கொடுத்துருக்காங்க சாப்பிட்றதுக்கு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் தட்டிடுங்க. பாய், அடுத்த வீடியோவில் வரோம்.